MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்களோட பேசும். சார் வணக்கம். இந்த ஆண்டின் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்றைக்கு தொடங்கியது. வழக்கப்படி மரபுப்படி ஆளுநர் முதலில் உரையாற்றுவார். கடந்த 2 ஆண்டுகளாக பிரச்சனையாகவே இருந்தது. இந்த ஆண்டும் அதே பிரச்சனை தான். போன வருஷம் கொஞ்சமாவது படிச்சுட்டு போன ஆளுநர் இன்னைக்கு எப்படி எழுந்துச்சு போயிட்டாரு. எப்படி பார்த்தீங்க சட்டமன்ற நிகழ்வுகள்?
துரதிருஷ்டவசமானது, வேதனை அளிக்கக்கூடியது, தவறானது, ஜனநாயக பண்புகளுக்கு எதிரானது. இந்த நிலைமைக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த ஆளுநர் தான். ஏனெனில் தயாரிக்கப்பட்ட உரையை படிப்பதை தவிர அவருக்கு வேறு வழி கிடையாது. அவர் ஒரு பிரச்சனையை கிளப்புகிறார். தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும் என்கிறார். ஆனால் தமிழக சட்டமன்றத்தினுடைய மரபு என்பது ஆளுநர் உரை என்பது தமிழ்த்தாய் வாழ்த்துடன் தொடங்கும். முடிந்த பிறகு அதனுடைய தமிழ் உரை தேவைப்பட்டால் சபாநாயகர் படிப்பார். அதன் பிறகு தேசிய கீதம் நாட்டுப்பணி இசைக்கப்படும். இவ்வளவுதான். இவர் என்ன சொல்லுகிறார், மற்ற மாநிலங்களில் வந்து நிகழ்ச்சியை தேசிய கீதத்துடன் ஆரம்பித்து தேசிய கீதத்துடன் முடிகிறது என்கிறார். அப்போ தமிழ்த்தாய் வாழ்த்தை எப்பொழுது பாடுவது என்ற கேள்வி எழுகிறது. ஏன்னா இப்போ தமிழ்த்தாய் வாழ்த்தை வந்து நீங்கள் முதல்ல தான் பாட முடியும்.
அதுக்கு முன்னையே பின்னையே பாடலாம்.
இல்லை, இதில் ஒரு சிக்கல் இருக்குது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். தமிழ்த்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதத்தை பாட முடியாது. தேசிய கீதத்துக்கு பிறகு எதுவுமே இருக்காது ஆக்சுவலாக, அதோட முடிஞ்சிடும். தேசிய கீதத்துக்கு உரிய மரியாதை என்பது முதலும் கடைசியுமா அதுதான் இருக்க முடியும் உங்களுக்கு. ஒன்று அதுக்கு முதல்ல இருக்கும், இல்லை கடைசியில் இருக்கும். தமிழ்த்தாய் வாழ்த்தை பாடிட்டு அப்புறம் தேசிய கீதத்தை பாடிட்டு அப்புறம் நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா மறுபடியும் தேசிய கீதம், 2 முறை தேசிய கீதத்தை பாடணும்னு ஆளுநர் சொல்கிறார். இந்த நடைமுறை தமிழக சட்டமன்றத்தில் இல்லை. 91 ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேருந்து நமக்கு தமிழ்த்தாய் வாழ்த்து பாடப்படுவது அப்பொழுது தான் தொடங்குது. அதுக்கு முன்னால் கிடையாது. எம்ஜிஆர் காலத்துலேயும் கிடையாது, கலைஞர் 89, 90, 91லேயும் கிடையாது. 91ல் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து ஜூன் மாதம் ஆளுநர் உரையோடு தொடங்கும் பொழுது தான் தமிழ்த்தாய் வாழ்த்து, அதுக்கு பிறகு முடியும் போது நாட்டுப்பண் என்று வருகிறது. இன்னொன்று, இதெல்லாம் ஒரு இஷ்யூவாக நான் கேட்குறேன், இதுவாக பிரச்சனை? நீங்கள் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. எழுதி கொடுத்த உரையை படிக்க மாட்டேன்னு அவர் ஏற்கனவே தகராறு பண்ணார். இந்த விஷயத்தில் தமிழக ஆளுநர் செய்வது முழுக்க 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 தவறு. ஒரு ராங் இஷ்யூவை கையில் எடுக்கிறாரு. அது மூலம் இந்த திமுக அரசாங்கத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய அதிருப்தியை, நாளும் பொழுதும் வளர்ந்து வரக்கூடிய அதிருப்தியை, வெறுப்பை தெரிஞ்சோ தெரியாமலோ மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். திமுகவுக்கு ஒரு விதத்தில் இந்த ஆளுநர் திமுக அரசுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். ஆளுநரின் நடவடிக்கை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது, அது தவறு, முழுக்க முழுக்க இது தவறு.
இல்லை, மற்ற மாநிலங்கள்லாம் இருக்கு, இப்படி நாடாளுமன்றத்துல இருக்கு, அதை கொண்டு வந்தா என்ன அப்படின்றதானே அவர் முதலமைச்சருக்கும் வேண்டுகோள்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், ஓகே, இது அவருடைய கருத்துனா அதற்கு முன்பு அவர் வந்து ஆளுநர் தமிழக முதலமைச்சரை அழைத்து பேசியிருக்க வேண்டும், ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை அழைத்து பேசியிருக்க வேண்டும், ஒரு கன்சென்சஸ் அப்ரோச்னு வாங்க. இப்படி இருக்கிறது என்னுடைய கருத்து, இது நீங்கள் பரிசீலியுங்கள் என்று அரசுக்கு அவர் கோரிக்கை விடுத்திருக்கலாம்.
இல்லை, இதுக்கு முன்னாடியுமே இப்படி பிரச்சனை நடந்திருக்கு.
பிரச்சனை நடந்திருக்கு. சபையில் வந்து இந்த பிரச்சனையை அவர் கிளப்பக்கூடாது.
இங்கே ஒரு நடைமுறை இருக்குதுன்னும் போது இது ஒரு இறையாண்மை மிக்க ஒரு சட்டமன்றம் தான் இது.
இல்ல, இதுக்கு முன்னாடி சொல்லி கேட்கலாங்க சார்.
இல்லைங்க, நான் என்ன சொல்கிறேன், கேட்கலன்னா நீ விட்டுறணும். இங்கே வந்து ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய சபாநாயகர் உரை என்பது அரசாங்கத்தோட கடந்த ஓராண்டு சாதனைகள், அடுத்த ஓராண்டுக்கான செயல் திட்டங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம். அது ஒரு நடைமேடை. அங்கே இந்த அரசின் பிரதிநிதியாக தான் அவர் பேசுகிறார். இன்னொன்று, கவர்னர்னு தனியாக ஒருத்தர் கிடையாது. இந்த அரசாங்கத்தோட உரையை தான் அவர் படிக்கிறார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் இந்த நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது முதலமைச்சர் பதில் சொல்வார். கவர்னரும் அரசும் வேறு வேறு கிடையாது, ரெண்டு பேரும் ஒன்று தான். உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் வாக் அவுட் பண்ணுவீங்களா? ஆகவே இந்த கவர்னர் பண்ணது தப்பு. தொடர்ந்து இவர் அதை செய்கிறார். இந்த ஆளுநர் செய்வது முழுக்க முழுக்க தவறு. தொடர்ந்து இந்த அட்டுழியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்கு எதிராக அவர் இப்படியெல்லாம் செயல்படுகிறார். திமுக அரசின் மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு நடப்பது தவறு. இந்த ஆளுநருடைய நடவடிக்கை என்பது ஏற்க முடியாதது.
ம்.
இந்த உரையை படித்துவிட்டு அவர் சென்றிருக்க வேண்டும். நீங்கள் தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்த்து நாட்டுப்பண் பாடப்பட வேண்டும், இசைக்கப்பட வேண்டும் என்றால் தமிழக சட்டமன்றத்தில் அந்த நடைமுறை இல்லை என்று சபாநாயகரும் முதலமைச்சரும் சொல்லும் பொழுது குறைந்தபட்சம் அவர் சில நாட்களுக்கு முன்பு கடந்த ஒரு வார காலத்திற்குள்ளாக அழைத்து பேசியிருக்கலாம். ஒரு ஒருமித்த கருத்தை எட்ட முயற்சி செய்திருக்கலாம். இவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் வந்து படித்துவிட்டு போவதை தவிர அவருக்கு வேறு வழி கிடையாது. இதில் வந்து அவர் தான் தோன்றித்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார் என்று தான் நான் பார்க்கிறேன். கடந்த ஆண்டு எழுதிய கொடுக்கப்பட்ட உரையிலிருந்து சில வாசகங்களை படிக்க மாட்டேன் என்று அவர் வலியுறுத்தி சொன்னார். அதுவே தப்பு, உங்களுக்கு தெரியும். ஆகவே அவர் தொடர்ந்து தவறு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறார். கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக இந்த ஆளுநர் செயல்படுகிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ம்.
என்னுடைய வருத்தமெல்லாம் ஆளுநரின் இந்த நடவடிக்கை என்பது மக்கள் மன்றத்தில் இன்று மிக வேகமாக செல்வாக்கை இழந்து கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசுக்கு உயிர் கொடுப்பது போல் அமைந்திருக்கிறது. தெரிஞ்சோ தெரியாமலோ திமுக கவர்மெண்ட்டை ஆளுநர் காப்பாற்றி கொண்டிருக்கிறார். ஏன்னா மக்களின் கவனம் என்பது இன்னைக்கு ஆளுநர் செஞ்சது சரியா தப்பான்னு போவோம். இந்த அரசின் மீதான இந்த அரசின் நடவடிக்கைகள், இந்த அரசின் செயல்பாடுகள் குறித்து விவாதிப்பதற்கு மாறாக ஆளுநர் வந்து பேசுபடு பொருளாக மாறுகிறார். இந்த கவர்மெண்ட்டை, ஸ்டாலின் கவர்மெண்ட்டை ஆளுநர் ரவி காப்பாற்றுகிறார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, அப்படியே படிச்சாலும் அதுவுமே உதவிதானே இருக்கும்.
அது வேற, அது வேற, அது வேற.
அரசினுடைய சாதனைகளை படிப்பாரு. சரி.
இன்னைக்கு வாக் அவுட் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய தப்பு. இது ஏதோ இந்த அரசு தவறு செஞ்ச மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களா?
ம்.
சரி, திமுக அரசின் மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் உண்டுங்க. ஆனால் இது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. 5 ஆண்டுகள் அவர்கள் தான் பதவியில் இருக்க வேண்டும்.
ம்.
அடுத்த ஆண்டு தேர்தல் வருது. மக்கள் விரும்பினால் அவர்களை தூக்கி எறியட்டும். மக்கள் மன்றத்தில் முடிவு செய்யப்பட வேண்டிய விஷயம். இந்த ஆளுநருக்கு இந்த அரசு எழுதி கொடுத்த இந்த உரையை படிப்பதை தவிர வேறு வழி இல்லை. நாட்டுப்பண் பாடப்பட வேண்டும் தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்த்து என்பது அவருடைய விருப்பமாக இருக்கலாம். ஆனால் இங்கு ஒரு நடைமுறை இருக்கிறது என்று மாநில அரசு சொல்லும் பொழுது அதை ஏற்றுக்கொண்டு இந்த உரையை படிப்பதை தவிர அவருக்கு வேறு வழி இல்லை. தொடர்ந்து 3வது ஆண்டாக தமிழக மக்களையும் சட்டமன்றத்தையும் அவமரியாதை செய்திருக்கிறார் இந்த ஆளுநர் என்று தான் நான் கருதுகிறேன்.
தமிழக அரசு கொஞ்சமா இறங்கி வந்து அதை செஞ்சுட்டாதான் என்ன, அதுல என்ன தப்பு இருக்க போகுது? தேசியத்தை மதிக்கிறாங்க.
சரிங்க, அதை நீங்கள் வந்து கன்சென்சஸ் போங்க, நீங்கள் வந்து பேசுங்க கவர்னரோட, இல்லை மத்திய அரசோட பேசுங்க. சரி, இது வந்து இதில் இருக்க ரொம்ப சூட்சமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொழி முக்கியமாக நாடு முக்கியமான வருது. தமிழகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கருத்து என்பது முதல்ல தமிழ்த்தாய் வாழ்த்து என்பது நாட்டு பண்ணுக்கு முன்னாலே வருது.
ஆனால் மற்ற மாநிலங்கள்ல நேஷனல் ஆந்தம் முன்னால் வருது. இதை தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பிரிவினைவாதத்தினுடைய மற்றும் ஒரு அங்கம்ன்றாங்க. பிரிவினைவாதத்தின் கூறுகள் தமிழக அரசியலில், தமிழக சட்டமன்ற நடவடிக்கைகளையும் ஏதோ ஒரு விதத்தில் நீக்கமற கலந்திருக்கிறது. அதனால தான் தமிழ்தாய் வாழ்த்தோடு சேர்த்து அவர்கள் தேசிய கீதத்தை இசைக்க மறுக்கிறார்கள் என்பதுதான் இன்றைக்கு பிஜேபியுடைய, RSS உடைய, வலதுசாரிகளுடைய, கவர்னருடைய வாதமாக இருக்கிறது. இது ஏற்புடையது அல்ல, இது தவறான ஒரு பார்வை. நாம் மொழிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் என்பது, தமிழ் தாய்க்கு நாம் வாழ்த்து தெரிவிக்கிறோம் முக்கியத்துவம் என்பது பிரிவினைவாதத்திற்கான ஒரு கூறு என்று பார்ப்பது ரொம்ப தவறானது. நாட்டுப்பற்று என்று வரும்பொழுது இந்திய தமிழ்நாட்டு மக்கள் வேறு எந்த மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கும் சற்றும் சளைத்தவர்கள் அல்ல. இந்தியா ஒரு நாடு, தமிழ்நாடு இந்தியாவின் ஒரு அங்கம். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இது ஒரு நாடு என்பதில் தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சிகளுக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட எந்த கட்சிக்கும் மாறுபட்ட ஒரு கருத்து கிடையாது.
ம்
இதுவரை நாடு சந்தித்த, நாட்டு விடுதலைக்கு பிறகு சந்தித்த 3 முக்கியமான யுத்தங்களில் மிகப்பெரிய அளவில் அள்ளி அள்ளி கொடுத்தது தமிழ்நாடு தான். அது 1965 இருக்கட்டும், 62 சீன யுத்தம், 65 பாகிஸ்தான் யுத்தம், 71 பாகிஸ்தான் யுத்தம், 99 கார்கில் யுத்தம், 4 யுத்தங்களில் இந்தியாவிலேயே யுத்த நிதி மிகப்பெரிய அளவில் திரட்டி கொடுத்தது தமிழ்நாடு தான். இதையெல்லாம் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாட்டுப்பற்றில் தமிழ்நாட்டு மக்களோ திராவிட முன்னேற்ற கழகமோ யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. திமுக மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் உண்டு. அவர்கள் குடும்ப ஆட்சி, ஊழல் என்று எவ்வளவோ சொல்லிக் கொண்டு போகலாம். ஆனால் அவர்களுடைய தேசப்பற்றியோ அல்லது அவர்கள் இந்தியாவின் ஒருமைப்பாட்டுக்கு எதிரானவர்கள் என்றோ நாம் ஒருபோதும் சொல்ல மாட்டோம். இத்தகைய விமர்சனங்கள் தமிழ்தாய் வாழ்த்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் பிரிவினைவாதத்தின் ஒரு அங்கம் என்ற தொனியில் இன்றைக்கு விவாதம் கிளம்பி இருக்கிறது வலதுசாரிகளால். அண்ணாமலை கூட ட்வீட் பண்ணியிருக்காரு. இது மிக மிக தவறானது, இது வந்து ஒரு நேர்மையற்ற செயல். அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்.
ம் ம்
இந்த விவகாரத்தில் தமிழ்நாட்டில் பிஜேபி தவிர்த்த அத்தனை கட்சிகளும் ஒரு அணியில் தான் இருக்கின்றன.
ம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெருசா எதுவும் சொன்ன மாதிரி தெரியலையே.
இதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எதிர்த்து ஒன்றும் பேசலை. பட் இதில் அவங்க கருத்து இதுதான். ஜெயலலிதா பீரியட்லேருந்து இருக்குங்க. இன்றைக்கி ஜெயலலிதா இருந்தால் இது ஒப்புக்கொள்ள மாட்டார். இன்றைக்கி ஸ்டாலின் என்ன பண்ணாரோ அதுதான் ஜெயலலிதா பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் தான் தமிழ்தாய் வாழ்த்தோடு தொடங்கி நாட்டுப்பண்ணோடு முடியக்கூடியது தொடங்குது. புரியுது நான் சொல்கிறது?
இதை இன்னைக்கு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு அவருடைய ட்வீட்ல.
34 அவர் இதிலே குறிப்பிட்டிருக்காரு.
அதுல இன்னொன்னு சொல்றாரு, இது வந்து சட்டம் இயற்றி இருக்காங்க ஏற்கனவே.
சட்டம் ஏற்றிருக்காங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், மாநில அரசுக்கு சொல்லுங்கள். அதாவது இது இன்சல்ட்டுன்ற முறையில் எப்படி வரும்? அதாவது வந்து அதாவது வந்து தேசிய கீதங்கள், தேசிய ஒருமைப்பாட்டு சின்னங்களுக்கு அவமரியாதை படுப்பதை தடுக்கக்கூடிய சட்டம்னு தன்னுடைய ட்வீட்டில் அவர் சொல்றார். நாட்டு பண்ணு இசைப்பதை தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு வைத்துக் கொள்ளாமல் நிகழ்ச்சி முடிந்த பிறகு செய்வது எந்த விதத்தில் இழுக்காக இருக்கும்? அப்படின்னா மத்திய அரசு தெளிவாக ஒரு அறிக்கை கொடுக்கட்டும். எல்லா சட்டமன்றங்களும் தேசிய கீதத்தோடு தான் தொடங்க வேண்டும், தேசிய கீதத்தோடு தான் முடிய வேண்டும். குடியரசுத் தலைவர் உரை போல ஆளுநர் உரையும் தேசிய கீதத்தோடு தான் தொடங்க வேண்டும், தேசிய கீதத்தோடு தான் முடிய வேண்டும் என்று தெளிவாக ஒரு வரையறையை மத்திய அரசு போடட்டும். அதன் பிறகு நாம் கேட்கலாம்.
இல்ல, அதை தான் போட்டிருக்குன்றாரு.
அவர் சொல்றாரு.
மத்திய அரசின் தேசிய கீதம் தொடர்பான உத்தரவுகளின்படி மாநிலம் யூனியன் பிரதேசத்தில் நடக்கும் முறையான அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர், துணைநிலை ஆளுநர் வருகையின் போதும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் போதும் தேசிய கீதம் இசைக்கப்பட வேண்டும். இந்த உத்தரவு 1971ஆம் ஆண்டின் தேசிய மரியாதைக்கான அவமதிப்பு தடுப்புச் சட்டத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது.
அதாங்க, இதுதான் வந்து 91லேருந்து இங்கே மாறி இருக்குது ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேருந்து.
ம்.
35 வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்க, இப்போ இது ஒரு பிரச்சனைனா நீங்கள் வந்து இந்த கவர்னர் இதை முதல்லயே கூப்பிட்டு பேசியிருக்கலாம்ல, இல்லை மத்திய அரசுக்கு தன்னுடைய அறிக்கையை அனுப்பியிருக்கலாம்ல. மத்திய அரசிடமிருந்து யூனியன் ஹோம் மினிஸ்ட்ரியிலேருந்து நீங்கள் இப்படித்தான் சட்டமன்றத்தில் இதை இதோடு தொடங்கி இதோடு முடிக்கணும்னு ஒரு தாக்கீது வந்ததுன்னா ஸ்டாலின் கவர்மெண்ட்டால் மீற முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
இதில் ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு குழப்படி இருக்குது, ஆம்பிகுட்டின்னுவாங்க. அப்படி இருக்குதுன்னா அதை மத்திய அரசு தெளிவுபடுத்த வேண்டும். அண்ணாமலை சொல்கிறத மட்டும் வச்சு நான் முடிவு செய்ய முடியாது. எனிவே இது வந்து ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாதுங்க.
இல்ல, ஆளுநருக்கு இதுதான் இஷ்யூவா?
இன்னைக்கு ஆளுநருக்கு இதுதான் இஷ்யூ. அவர் இந்த கவர்மெண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறாரு. தனிப்பட்ட முறையில்
இல்ல, ஒருவேளை பாடி இருந்தா இருந்திருப்பாரா? ஒருவேளை பாடி இருந்தால்
பாடியிருந்தா இருந்திருப்பாரு. அதில் சில பாகங்களை வேணால் படிக்காமல் தவிர்த்திருப்பார், விஷமா அப்பயும் பண்ணியிருப்பார். அதையும் நான் மறுக்கல.
ஓகே.
ஆளுநர் நல்ல கேள்வி இது. அதாவது ஒருவேளை வந்து நாட்டுப்பண் இசைக்கப்பட்ட பிறகு அவர் உரையை படிச்சிருப்பாருன்னு நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
நாட்டுப்பண் இசைச்ச பிறகு நான் இப்போ இதை படிக்க மாட்டேன்னு ஏஞ்சி போனாலும் போயிருப்பார் அவர். அல்லது படிக்க ஆரம்பித்து சில பக்கங்கள் நடுவில் சில பக்கத்தை காணணுவாங்கல்ல, அந்த மாதிரி தள்ளிட்டு கூட அவர் போயிருப்பார். அவர் என்ன வேணால் செய்வார். இந்த கவர்னர் வச்சு தான் நீங்கள் குப்பை கொட்ட வேண்டியிருக்கு. அப்புறம் உங்களுக்கு வேணும் போது உட்காந்து டீ சாப்பிட்றீங்களே.
இல்ல, ஒருவேளை ஆளுநருடைய ஒரு எண்ண ஓட்டம் இதுவாக இருக்கலாம், திமுக அரசிற்கு தலைவலி கொடுக்க வேண்டும் அப்படி, அது மாதிரி தலைவலி கொடுக்குறாரா ஃபர்ஸ்ட்?
உண்மைதான். இது என்னதான் இருந்தாலும் இது ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நெருக்கடி. இன்னைக்கு அவங்க வந்து இன்னும் கண்டிப்பாக இது ஒரு அவமானம்
நெருக்கடியா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் உதவி செய்யறாருங்களே.
இல்லைங்க. இது அதுதான் நீங்கள் அது பாலிடிக்ஸ் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் கிடையாது. தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் தன்னுடைய உதவியை செய்து கொண்டிருக்க. இப்போ நீங்கள் இதில் கவனிங்களேன், நீங்கள் வந்து நம்ம எதை பேசுகிறோம் இன்னைக்கு? ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட செயல்பாடுகளை பற்றி பேசாமல் சந்தி சிரிக்குது சட்டம் ஒழுங்கு இல்லையா? விலைவாசி விண்ண முட்டுது, பொங்கலுக்கு 1000 ரூபாய் கொடுக்கல, அரசு ஊழியர்கள் பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது, நம்மளே பேசிட்டோம். இந்த மாதிரி 1000 பிரச்சனை இந்த மாநிலத்தில் இருக்குது. இதை பற்றி எதுவுமே பேசாமல் இந்த கவர்னர் உள்ளே போனது சரியா வெளியில் போனது சரியான்ற லெவலில் பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இதுக்கு இதோட பலனை அறுவடை பண்ணுறது யார்? நான் வந்து அவர் உதவி பண்ணுறாருன்னா அவரும் அவரும் ரகசியமாக சந்திச்சு பேசி அப்படி கிடையாது. இதை புரிஞ்சுக்கோங்க. பாலிடிக்ஸில் வந்து நீங்கள்
இல்ல, இது அரசியல் ரீதியாக அரசாங்க ரீதியாக எதுவும் நெருக்கடி இருக்கான்னு கேக்குறேன்.
ஒரு நெருக்கடியும் கிடையாது. இதில் ஒரு நெருக்கடியும் கிடையாது. நீ படித்தாலும் படிக்காட்டியும் ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. பட்ஜெட்டு கொடுத்தாங்கன்னா இப்போ எல்லா பில்லையும் அவர் எல்லா மசோதாவிலையும் கையெழுத்து போடாமல் இருக்கலாம். நிதி மசோதாவை கையெழுத்து போடுறது தவிர ஒரு வழி கிடையாது.
ம்.
நிதி ஏன்னா சட்டத்தில் இருக்குது, அரசியலமைப்பு சாசனத்தில்.
ம்.
நிதி மசோதாவிலையும் கையெழுத்து போடுறது கவர்னரோட உரிமைனா இவர் கையெழுத்து போட மாட்டார், அரசாங்கம் ஸ்தம்பிச்சிரும். ஏன்னா கஜானாலேருந்து 1ஆம் தேதிக்கு மேலே பணம் எடுக்க முடியாது. அந்த மாதிரி வரலாம் வரும்னு தெரிஞ்சுதான் நம்முடைய மூதாதையர்கள் மணி பில்லுன்னு சொல்லக்கூடிய நிதி மசோதாவுக்கு மட்டும் இங்கே கவர்னருக்கும் அங்கே ஜனாதிபதிக்கும் வேறு வழியே இல்லை. நீட் நேரத்தில் நீ கையெழுத்து போட்டு தான் ஆகணும். எல்லா மசோதாவையும் தகராறு பண்ணுற கவர்னர் நிதி மசோதாவில் மட்டும் கையெழுத்து போட்டுறாருல்ல. 3 வருஷம் 4 வருஷமாக தமிழ்நாட்டில் இல்லையா? 3 வருஷமாக அதானே செஞ்சிட்ருக்கார்.
ம்.
அதனால் அது ஒன்றை தவிர இந்த கவர்னரால் வேறு எதுவும் பண்ண முடியாது. அது சட்டத்தில் அரசியலமைப்பு சாசனத்தில் நம்முடைய முன்னோர்கள் அதை தெளிவாக யூகிச்சாங்க, இப்படிலாம் நடக்கும், கேடுகட்ட மனிதர்களால் இந்திய அரசியல் நிரம்பி வழியும், அவர்கள் அரசியலும் சாசன பதவிகளில் கவர்னர்களாகவும் பிரதமர்களாகவும் முதலமைச்சர்களாகவும் ஜனாதிபதிகளாகவும் வந்து அமர்வார்கள், இந்தியா பேரழிவை நோக்கி நகரும் என்பதை அவர்கள் தெரிந்த காரணத்தால் தான் சில விஷயங்களை தெளிவுபடுத்திட்டு போயிட்டாங்க.
ம்.
நிதி மசோதா போன்றவற்றில் சட்டமன்றங்களாக இருந்தால் சட்டமன்றம், இந்த பார்லிமெண்ட்டாக இருந்தால் மக்களவையில் தீர்மானம் நிறைவேற்றினா போதும், குடியரசுத் தலைவருக்கோ இங்கே கவர்னருக்கோ கையெழுத்து போடுறது தவிர ஒரு வழி இல்லைன்னு. அதனால் அரசு நிர்வாகம் நடக்கும், அவ்வளோதான்.
ம்.
பெரிய நெருக்கடிலாம் எதுவும் வராது.
வழக்கமா சட்டமன்றம் லைவ் செய்யப்படும், நேரில் அந்த லிங்க் எல்லாம் கொடுப்பாங்க. இன்னைக்கு லைவே வரல.
அவ்வளோதான்.
இல்லாட்டி மட்டும் லைவ் வந்து அப்படியே இங்கே வந்து அப்படி இதாகிடுமா என்ன?
அதையும் பாதி பாதி கட் பண்ணி விடுவாங்க.
எடப்பாடி பேசும்போதெல்லாம் வந்து லைவை கட் பண்ணுறாங்க. சொன்னால் கோவம் வரும் உங்களுக்கு.
இது அவங்களோட தேர்தல் வாக்குறுதின்னு நினைக்கிறேன். I think.
ஆமாம், அதையும் வாக்குறுதி, செஞ்ச வாக்குறுதி ஏதாவது நிறைவேற்றக்கூடாது, நிறைவேற்ற முடியாது, நிறைவேற்ற தேவையில்லை என்று நன்கு திட்டமிட்டு மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தவர்கள் நிறைவேற்ற முடியக்கூடிய வாக்குறுதிகள் நிறைவேற்றாமல் இருக்காங்க. இப்போ நிதி ஆதாரம் தேவைப்படக்கூடியதை நிறைவேற்றாமல் இருந்தால் புரிஞ்சுக்கலாம். சரிங்க, பணம் இல்லைங்க, ஏதோ வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. ஆண்டுக்கு 100 நாள் கூட்டம் நடத்துவோம் நாங்கள். ஏன் இது வரைக்கும் 4 வருஷம் சேர்த்தே 130 நாள் தான் வருது. சட்டமன்ற நிகழ்ச்சிகள் நேரலை செய்யப்படும். நாங்கள் நேரலை செய்கிற லட்சணத்தை பார்த்தா எதிர்கட்சி பேசினா அது கட்டாயிடும், இல்லை பண்ணவே மாட்டாங்க. அப்போ எதையாவது சொல்லி மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும், அதை செஞ்சுட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
ஒருத்தனை ஏமாற்றணும்னா அவனோட ஆசையை தூண்டணும்னுவாங்கல்ல, அதை செஞ்சு தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க.
ம்.
அதான் இப்போ இதெல்லாம் பேசாமல் கவர்னர் பக்கம் நம்ம பார்வை போயிருக்குல்ல, இதுதான் ஸ்டாலின் கவர்மெண்ட்டோட வெற்றி.
ம்.
இந்த கவர்னர் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த கவர்மெண்ட்டை காப்பாற்றிக்கிட்டு இருக்கார்.
ம். ம்.
அண்ணாமலையும் இந்த கவர்னர் ரவியும் இருக்க வரைக்கும் ஸ்டாலின் கவர்மெண்ட்டை விவேக் காமெடியில் வரும் இல்லை, உன்னை யார் அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது, அசைச்சிக்க முடியாது. அதுதான் தமிழ்நாட்டோட லட்சணம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யார் அந்த சாருன்னு கேட்டு சட்டமன்றத்துக்குள்ள.
இன்றைக்கி அவங்க நல்லா தான் அரசியல் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக தான் வந்திருக்காங்க உள்ள.
ம்.
அது ஒரு எதிர்கட்சியோட வேலை. இன்றைக்கி எதிர்கட்சியாக இருந்தால் திமுக என்ன என்னென்னமோ பண்ணியிருக்கோம், இவங்க ஏதோ டீசெண்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
யார் அந்த சார்னு கேட்டு
அது அப்பா அவர்கள் சொல்றாரு, வேந்தரை பார்த்து கேட்குறாங்க போல.
அதை சொல்கிறதுக்கு அப்பாவு யார்? துரைமுருகனோ கோவி செழியன் அல்லது முதலமைச்சர் கூட இதை கேட்டிருக்கலாம். இவர் ஏன் இதை பற்றி சொல்லுகிறார்?
அவர் சொன்னது உண்மைதானே, அதுல போய்
அது இந்த அரசியலை பேச வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாதுங்க ஐயா.
இல்ல சார், அது சொல் ப்ராக்டிக்கலா அதுதானே உண்மை.
அது யாருங்க சொல்கிறது? அது எப்படி கவர்னர் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க? அப்படியே இருந்தாலும் இந்த சபாநாயகர் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டவருங்க.
இல்ல வேந்தர் அவர் தான்.
அவன் யார்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அது திமுக காரனாக இருக்கலாம், மந்திரியாக இருக்கலாம், மாவட்ட செயலாளராக இருக்கலாம், துணை மேயராக இருக்கலாம், யாரோ பேர் அடிப்படுது. அவர் வேந்தரை பார்த்து கேட்குறாருன்னு இவர் சொல்கிறாருன்னா இவர் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து இவர் வந்து ஒரு கட்சி சார்ந்தவராக செயல்படுகிறார் என்பதற்குத்தான் இது அடையாளம்.
ம்.
எல்லா அமைப்புகளும் இந்தியாவில் சிதறிக் கொண்டிருக்கின்றன. கவர்னர் தன் கடமை மீறுகிறார், சபாநாயகர் அப்பட்டமாக ஆளும் கட்சி சார்பாக செயல்படுகிறார்.
ம்.
கவர்னருக்கு எதிராக அவர் கவர்னர் தான் குறிப்பிடுறாங்கன்னு ஒரு முதலமைச்சரோ துரைமுருகன் அவை முன்னவரோ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோ உயர்கல்வி அமைச்சர் கோவி செழியனோ சொல்லியிருந்தால் நாம் அதை கடந்து போகலாம். ஒரு சபாநாயகர் பேசுவது என்பது கட்சி அரசியல் சார்ந்ததாக அதிமுகவுக்கு பதில் கொடுக்கக்கூடிய திமுக பிரதிநிதியாக இந்த சபாநாயகர் மாறி இருப்பது அதுவும் வந்து காலத்தின் கோலம்தான்.
சிறுபிள்ளைத்தனமாக செயல்படுகிறார் ஆளுநர் அப்படின்றார் மு.க. ஸ்டாலின்.
அவர் வந்து ஆளுநர் கண்டிப்பாக ஜனநாயக விழுமியங்களுக்கு எதிராக செயல்படுகிறார். சிறுபிள்ளைத்தனம்னு சொல்றது கூட சரியான வார்த்தை கிடையாது, இது அதுக்கும் மேலே.
ம். ஓ, அது கொஞ்சம் கம்மியான வேர்டுன்றீங்களா?
சின்ன சிறுபிள்ளைத்தனம் என்பது கம்மியான வேர்டு.
ம்.
ஆளுநர் ஸ்டாலினுக்கு இதை பற்றி சரியாக வர்ணிக்க தெரியவில்லை. ஆளுநர் உடைய நடவடிக்கை என்பது சிறுபிள்ளைத்தனமானது என்பதை தாண்டி அது சிறுபிள்ளைத்தனமானது என்பது ஆளுநரின் நடவடிக்கையை குறைத்து மதிப்பிடுகிறார் ஸ்டாலின். ஆளுநரின் நடவடிக்கை என்பது ஜனநாயக கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, அப்படி சொல்லியிருக்க வேண்டும் அவர்.
ம்.
அவர் ஏன் அதை சொல்ல மறுக்கிறார் அல்லது தவிர்க்கிறார் என்று எனக்கு புரியவில்லை. சிறுபிள்ளைத்தனத்தை மன்னித்து விடலாங்க, சைல்டிஷ்னு வாங்கல்ல. ஒரு தவறு நடக்குது, சைல்டிஷ்னா அதை சமாளிக்கலாம். நீங்கள் இது எப்படி சமாளிப்பீங்க?
ம்.
நீங்கள் இந்த கவர்னரை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி சமாளிப்பீங்க? ஒவ்வொரு கோப்பையும் அவர் கையெழுத்து போட மறுக்கிறார்.
ம்.
அரசு நிர்வாகத்தை நடத்துவது என்பதே கடினமானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதிலெல்லாம் மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. அதிலெல்லாம் இந்த ஸ்டாலின் கவர்மெண்ட் சொல்கிறது கரெக்டு தான், நாம் அரசின் பக்கம் தான் இருக்கிறோம், அதில் வேறு கருத்து கிடையாது.
ம். ம்.
பட் இன்றைக்கி அவர் பண்ணதெல்லாம் வந்து கவர்னரோட பிஹேவியர் அன்அக்செப்டபிள், தவறு.
ம்.
ஆளுநரின் நடவடிக்கை தவறு.
தமிழ்நாடு அரசினுடைய அந்த எதிர்வினை எப்படி பாக்குறீங்க சார்? ஒவ்வொரு முறையும் ஆளுநர் இப்படிதான் குடைச்சல கொடுக்குறாரு.
வேறு என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஸ்கோப் கிடையாது. இந்த கவர்னரை அவங்க கை வைக்க முடியாது, இந்த கவர்னரை மாற்ற முடியாது, கவர்னரை நீங்கள் அரெஸ்ட் பண்ண முடியாது, கவர்னருக்கு ஒரு சம்மன் அனுப்ப முடியாது. கவர்னர் ஒரு கொலை பண்ணால் கூட நீங்கள் சம்மன் அனுப்ப முடியாது, அவர் அரெஸ்ட் பண்ண முடியாது. பதவியிலேருந்து இறங்கின பிறகு தான் பண்ண முடியும். குடியரசுத் தலைவரும் கவர்னரையும் எத்தகைய குற்றங்களில் அவர்கள் ஈடுபட்டாலும் அவங்களுக்கு சம்மன் கூட அனுப்ப முடியாது உங்களால். ஆளுநருக்கு நோட்டீஸ் அனுப்பணும், கேஸ் போட்டு ஆளுநர் செயலருக்கு தான் அனுப்புவாங்க. ஆளுநர் வெளிப்படையாக ஒரு தவறு செய்கிறார், எல்லார் முன்னாலையும் ஒருத்தரை கத்தியால் குத்துறாருன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அது தெரியுமா உங்களுக்கு? சட்டம் தெளிவாக இருக்குது.
ம்.
வெஸ்ட் பெங்காலில் வந்து இந்த ஒரு ரேப் கேஸ் ஒன்று வந்து தெரியுமா, ஒரு பாலியல் சீண்டலுக்கு எஃப்ஐஆரே போட முடியல, ராஜ்பவன் உள்ளேயே போலீஸ் போட முடியல. சட்டம் அது. கொலை பண்ணால் கூட உள்ளே போக முடியாது. பதவியிலேருந்து இறங்கின பிறகு தான் நீ அரெஸ்ட் பண்ண முடியும்.
ம்.
பதவியில் இருக்கும்போது அரெஸ்ட் பண்ண முடியும். ஒரு மந்திரியை பதவியில் இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணலாம், ஒரு முதலமைச்சரை பதவியில் இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணலாம், ஒரு பிரதமரை அரெஸ்ட் பண்ணலாம், ஒரு கவர்னர் அரெஸ்ட் பண்ண முடியாது. அது சட்டம் கொடுத்த பாதுகாப்பு.
விஜய் வலியுறுத்தி இருக்கிறார், ஆளுநர் இனிமே இப்படிலாம் நடந்துக்க கூடாது அப்படின்னு சொல்லி.
என்னன்னு புத்தி சொல்கிறாரா? எப்படி நடந்துக்கணுமா? என்ன சொல்லியிருக்காரு விஜய் ஸ்டேட்மெண்ட்ல?
தமிழ்தாய் வாழ்த்து முதலிலும் தேசிய கீதம் இறுதியிலும் பாடப்படுவது தமிழக சட்டமன்றத்தின் ஆண்டாண்டு கால மரபு. பொன்விழா கண்ட தமிழக சட்டமன்றத்தின் மரபு எந்நாளும் காக்கப்பட வேண்டும். ஒன்றிய அரசால் நியமிக்கப்படும் ஆளுநர் யாராக இருந்தாலும் தமிழக சட்டமன்ற மரபை காக்கும் நடவடிக்கைகளை பின்பற்றியே ஆக வேண்டும் என வலியுறுத்துகிறேன். ஒவ்வொரு முறையும் சட்டமன்றம் கூடும் பொழுதும் மரபு சார்ந்த செயல்பாடுகளில் ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே மோதல் போக்கு உருவாவது தொடர்கதையாகி வருகிறது. இது ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல. இந்த போக்கு கைவிடப்பட வேண்டும். மக்கள் பிரச்சனைகள் குறித்து தான் விவாதங்களை இடம்பெற வேண்டும். ஆண்டில் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் அதன் நிகழ்வுகளை உடனுக்குடன் மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் நேரலை ஒளிபரப்பை நிறுத்துவதை ஏற்க முடியாது. சட்டமன்றத்தில் ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையே ஜனநாயக முறையில் நடைபெறும் விவாதங்களை வெளிப்படையாக தமிழக மக்கள் தெரிந்து கொள்வது அவசியமாகும். எனவே சட்டமன்ற நிகழ்ச்சிகள் முழுவதையுமே எந்தவித இடையூறும் இல்லாமல் நேரலையில் ஒளிபரப்ப வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்துகிறேன். கண்டனமே இல்லை, வலியுறுத்தல் மட்டும்.
கரெக்டான ஸ்டேட்மெண்ட்டு தான் அது வந்து. ஏன்னா லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறது
இல்ல எல்லாரும் கொதிக்கிறாங்களே, இப்போ நீங்களே கண்டிக்கிறீங்க.
அது அவரோட பார்வைங்க. எல்லாரும் கொதிக்கணும், தரையில் உருளும்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த அளவாக ரியாக்ட் பண்ணியிருக்காரு, அந்த அளவு நீங்கள் பாராட்டணும்.
ம்
இது அன்அக்செப்டபிளுங்க.
ம்
கவர்னரோட நடவடிக்கை என்பது ஏற்புடையதில்லை.
ம்
தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு எதிராக தொடர்ந்து இந்த ஆளுநர் செயல்படுவது, பிஜேபி வந்து கட்சியை தமிழ்நாட்டில் வளர்க்குறதுல எவ்வளோ முக்கியமாக கண்ணும் கருத்துமாக இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஏன்னா இந்த கெட்ட பேரெல்லாம் பிஜேபி தான் போய் சேரும்.
ம்
குறைந்தபட்ச அரசியல் புரிதல் கூட தமிழ்நாட்டு பிஜேபிக்கு இல்லைன்றதுக்கு இதுவும் ஒரு அடையாளம்.
தேசிய கீதம் பாடப்படலை அப்படின்ற ஒரு பிரச்சாரம்
அது எடுபடாதுங்க. பாடலைன்னா முதல்ல பாடலை, கடைசியில் பாட்டாங்கல்ல, மொத்தமாகவே புறக்கணிச்சா தான் நீங்கள் சொல்கிறது.
ம்
இது ஒரு இஷ்யூவாங்க. இதெல்லாம் ஒரு இஷ்யூவா? எவ்வளோ பிரச்சனை நாட்டில் இருக்குது, எப்படி தப்பிச்சு போகிறாங்க பாருங்கள். இந்த கவர்மெண்ட் எப்படி தப்பிக்குது பாருங்கள் நீங்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி சார்.